நடிகர் Salman Khan வீட்டின் முன் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Salman Khan வீட்டின் முன்பு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் 4 முறை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கிறார்கள். Salman Khan வீட்டின் முன்பு நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் காயம் இல்லை என்று தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற மர்ம நபர்களை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மும்பையில் நடிகர் Salman Khan வீட்டின் முன்பு அதிகாலையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டால் அந்த பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அதிகாலை 4:55 மணிக்கு அடையாளம் தெரியாத 2 பேர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு சென்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் 4 முறை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருக்கின்றனர். Salman Khan வீட்டின் முன்பு நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டில் யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்று தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் பிடிப்பதற்காக தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மும்பையில் நடிகர் Salman Khan வீட்டின் முன்பு அதிகாலை நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டால் பதற்றமும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. அதிகாலை 4:55 மணிக்கு அடையாளம் தெரியாத 2 பேர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். இருசக்கர வாகனத்தில் வந்த 2 பேர் 4 முறை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.